Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் சாதத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் சட்டுன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய நல்லா சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபிங்க. எப்பயுமே குழம்பு சாம்பார் அப்படி வச்சு போர் அடித்தவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை ஈஸியான ஒரு துவையல் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் எவ்வளவு செஞ்சாலும் உடனே காலியாயிரும், அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்குங்க. சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான தேங்காய் துவையல் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு சின்ன வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஒரு நாலு காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜாரில் வறுத்த காஞ்ச மிளகாய் கூடவே ஒரு ஆறுலேருந்து எட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். கூடவே ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இது எல்லாமே பச்சையாக தாங்க அரைக்க போகிறோம். இது கூட சின்ன துண்டு புளி, நல்லா ஒரு ரெண்டு கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அந்த புளிப்பு லேசாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைப்பட்டால் போதும். இதில் ஒரு சின்ன மூடி தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் துருவலை நம்ம சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கப் அளவுக்கு இருக்குங்க. தேங்காய் துருவலை சேர்த்து இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கூடவே உப்பு, மிளகாய்த்தூள் இது ரெண்டையும் சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சிம்பிளாக சட்டுன்னு ஏதாவது ஒரு சைட் டிஷ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் கொஞ்சம் தண்ணி விட்டு இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். நல்லா சட்டுன்னு ஒரு சூப்பரான துவையல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த துவையலுக்கு நம்ம தாளிக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. விருப்பப்பட்டவங்க தாளிச்சிக்கலாம். நான் வந்து தாளித்து இதில் சேர்க்க போகிறேன். இப்போ நம்ம காஞ்ச மிளகாயை வறுத்தோம் இல்லைங்களா, அதே எண்ணெயிலே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு கால் ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு ரெண்டையும் சேர்த்துட்டு ரெண்டு காஞ்ச மிளகாயும் போட்டு இதெல்லாம் நல்லா வறுப்பட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை நம்ம அரைச்ச துவையல்ல சேர்த்துடலாம். இதில் நம்ம மிளகாய் தூள், காஞ்ச மிளகாய் ரெண்டுமே சேர்த்து அரைச்சிருக்கோன்றனால நல்ல ஒரு சுருன்னு ஒரு காரமாகவும் இருக்கும், புளிப்பாகவும் இருக்கும், நல்லா சுவையாகவும் இருக்கும். இப்போ தாளிப்பை சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான தேங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா திக்காக அரைச்சிருக்கோம். நல்லா கொஞ்சம் கூட தண்ணி அதிகமாக சேர்க்காம நல்லா திக்காக அரைச்சிருக்கோன்றனால இது நீங்கள் வெளியில் வச்சுருந்தாலே ஒரு நாள் வரைக்கும் கெடாமல் நல்லா டேஸ்டியாக இருக்குங்க.
இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்துருக்கனால நல்லா வாசனையாகவும் இருக்கும். சாதத்துக்கு நீங்கள் சைட் டிஷ்ஷாக வைக்கும்போது இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் இட்லி தோசைக்கு சே இதை வந்து சைட் டிஷ்ஷாக வைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா சூடாக சாதம் வச்சு இது கூட இதை சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். வாய்க்கு நல்லா கொஞ்சம் புளிப்பாக காரமாக சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தா ரொம்பவே எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோங்க. நீங்கள் எவ்வளோ செஞ்சாலும் உடனே காலியாயிரும், அந்தளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.